வணக்கம். மறுபடி தலைநகர் போயிட்டு இருக்கேன். தம்பி திருமா அவர்களுக்கு ஆழ்ந்த
சார் காலை வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு வார்த்தை. ஆ.
நிறைய பேசியிருக்கேன். வணக்கம். மறுபடி தலைநகர் போயிட்டு இருக்கேன். தோழர் தம்பி திருமா அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். நேற்றே அவருக்கு தெரியும், இருந்தும் அவருடைய தொண்டர்கள் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக வந்தாரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம். நல்ல வேளை அந்த விழா இருக்கிற வரலும் அவங்க மூச்சு பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இழந்துட்டாரு, தாவை இழந்துட்டாரு. அவருக்கு இரங்கல்கள். எங்க ரெண்டு பேருக்கு மேல இருக்கு, அவருக்கு அவருக்கு வேலை இருக்கு. இப்போ நான் தலைநகர் போயிட்டு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு பெரிய விழா நடந்துட்டு இருக்கு சேலத்துல, அதில் கலந்துக்க முடியல. அங்கே நான் பேசி அனுப்பிச்சிருக்கேன். இப்போ நான் உங்ககிட்ட விடைபெற்றுக் கொள்கிறேன்.
சார், இப்போ சென்னையில வந்து பாத்தீங்கன்னா அந்த துப்புரவு பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டம் ஈடுபட்டாங்க.
டெல்லிக்கு
அவங்க வந்து இதுக்கு முன்னாடி காவல்துறை கைதும் செஞ்சாங்க. ஆனா தற்போதைய வந்து பணி நிரந்தரம் கேட்டு கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க. தமிழக அரசு வைக்கக்கூடிய ஒரு மத்திய அரசு மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, மத்திய அரசு அனைத்தும் தனியார் மயமாக்குதுன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
என்னங்க,
மத்திய அரசு அனைத்தையும் அரசு அலுவலகம் அனைத்தும் தனியார் மயமாக்குதுன்றாங்க. ஆனா தமிழகத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற விஷயம் தனியார் மயமான விஷயம் நடந்து கொண்டிருக்கு. இது வந்து
நாம் பேசணும், இதை நம்ம பேசணும். இது போயிருக்கு, அவங்களுக்கு பேசலாம். அதை நம்ம ரொம்ப நிதானமா பேசிட்டு இருக்க முடியாது, அவசரமா பேசி முடிவு எடுக்கணும். நாங்களும் முதல்வர்கிட்ட அதை எடுத்து சொல்லலாம் இருக்கோம். நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன், நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும் என்னுடைய குரல் வந்துட்டு தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.
சார், இந்த வாக்காளர் பட்டியல் மட்டும் sir.
Thank you thank you sir.